Ithal theendum un vaasam Sankareswari, அத்தியாயம் 24. பேருந்தில் சென்று கொண்டிருந்த வள்ளி கார்முகிலனைக் கண்டு யோசனையோடு அமர்ந்திருந்தாள். ஒருவேளை நான் யோசிச்சது உண்மையா அல்லது தப்பா இருக்குமா நினைத்து கொண்டு அமர்ந்திருக்க மௌனமாக வந்த தோழியை கண்டாள் இளவரசி. என்னாச்சு வள்ளி, என்னத்தை பலமா யோசிக்கிற? அது வந்து நமக்கு சீட்டு கொடுத்ததுல உட்கார ஒரு அண்ணன், அதோ அந்த லைட் ப்ளூ கலர் சட்டை. ஆமாம், அவங்களுக்கு என்ன? அந்த அண்ணனைத்தான் நான் இதுக்கு முன்னாடி அடிக்கடி பார்த்துருக்கேன், நம்ம ஊர் தான் அந்த அண்ணன். சரி, நம்ம ஊரில் உனக்கு தெரியாத பசங்க இருக்காங்களா என்ன சொல்லு? இப்போ இவங்களை வச்சு என்ன சொல்ல போகிற? எல்லாம் உனக்கு சம்மந்தப்பட்டதாண்டி. என்னது? நீ தற்கொலை பண்ண முயற்சி பண்ணும்போது உன்னை காப்பாற்றினது யாருன்னு தெரியுமா? தெரியாது. எங்ககிட்ட வேலை பார்க்குற மேனேஜர் மகனா. என் மொபைல் சரி பண்ணி கொடுக்க வீட்டுக்கு வந்தப்ப தான் காப்பாற்றினாங்களாம். இதைத்தானே முன்னவே உங்ககிட்ட சொல்லிட்டேனே, இப்போ என்ன? இந்த அண்ணன் தான் அந்த அண்ணன். அதுவும் இல்லாமல் இவங்க தனஞ்சய அண்ணனோட ஃப்ரெண்டு, அவங்க வீட்டுக்கு வரும், நான் பார்த்துருக்கேன். போதும் நிறுத்து வள்ளி, எந்த விஷயத்தை பற்றி என்கிட்ட பேசாதேன்னு சொல்கிறேனோ அதையே நீ திரும்ப திரும்ப பேசுகிற. சற்று கத்தி கூறவே பக்கத்தில் இருந்தவர்கள் சட்டென திரும்பி கண்டனர். இளவரசி முகத்தை திருப்பிக் கொள்ள வள்ளியோ தலையை குனிந்து கொண்டு தோழியை மனதில் அச்சரித்தாள். நேரங்கள் கடக்க வேடிக்கை பார்த்தேவாறே வந்த இளவரசி மெல்ல வள்ளி கூறியதை நினைக்க ஆரம்பித்தாள். பின்பகுதியை விட்டுவிட்டு முன்பகுதியை யோசிக்கும் போதுதான் புரிய வந்தது அவள் கூறியதின் அர்த்தம். ஹே வள்ளி! தோழியை உழுக்க, போடி பேசாத. ஏய் சாரிடி, கோபத்தில் திட்டிட்டேன். நீ சொல்ல வந்ததை முழுசா சொல்லு. இவங்க தான் அன்னைக்கு என்னை காப்பாற்றினவங்களா சொல்லு. அவனின் பின்புறம் மட்டுமே தெரிய முதுகினை பார்த்தவாறே தோழியிடம் கேட்டாள். ஆமாம், இந்த அண்ணனோட அப்பா தான் உங்ககிட்ட மேனேஜராக வேலை பார்க்குறாரு என்றதும் உடனே அவனிடம் நன்றி கூற உதடுகள் துடித்தது. நடுவில் அவன் எங்கும் இறங்கிவிடக் கூடாது என்ற எண்ணத்திலே காத்து கொண்டிருக்க சரியாக பஸ் ஸ்டாண்ட் வந்ததும் அனைவரும் இறங்குவதற்கு எழுந்து நின்றனர். எழுந்து கார்முகிலன் பின்வழியே செல்ல திரும்பிய போதுதான் முதல் முதலாக அவனின் முகத்தையே கண்டாள். இப்படி ஒருத்தன் தான் பிறந்து வளர்ந்த ஊரில் இருந்தான் என்பதையே அன்றுதான் தெரிந்து கொண்டாள். அவனோ தன்னை காண்பான் என்ற நினைப்பில் அவனையே கண்டவாறு இருக்க பஸ் நின்றதும் இறங்கிச் சென்றான். அச்சோ, விடக்கூடாதே தனக்குள்ளே கூறிக்கொண்டவளோ, ஏய் சீக்கிரம் இறங்குடி. முன்னே இருந்த தோழியை அவசரப்படுத்தினாள். ஒரு வழியாக அவன் இறங்கி அதன் பின் 4-5 பேர் இறங்கிய பின்னே இளவரசி இறங்கி பின்னே வந்த அவனை தேட அவனோ நடந்து செல்வதை கண்டாள். ஹலோ, ஏங்க ஒரு நிமிஷம் நில்லுங்க, ஏங்க.
பெயர் தெரியாது, எப்படி அழைப்பதென தெரியாது, வாய்க்கு வந்ததை வைத்து அழைத்து கூறினாள். பலமுறை அவள் அறியாது கண்டு கொண்டே இருந்த கார்முகிலன் இப்போது கவனிக்க தவற வேகமோடு வழுக்கிய பேக்கினையும் மேலே இழுத்து போட்டுக்கொண்டு அவன் அருகே ஓடி வந்தாள். ஒரு வழியாக மூச்சு வாங்க முன்னே வந்து நின்று ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் என கூறியவாறே மூச்சு வாங்கினாள். தன்னிடம் வந்து இளவரசி பேசுவாள் என்பதை எதிர்பாராத கார்முகிலனுக்கு இதய துடிப்பேன் என்ற உணர்வு. அவளோ மூச்சு வாங்க அவனோ மூச்சினை பிடித்து கொண்டு நின்றான். அவர்கள் நின்றது என்னவோ பேருந்து நிலையம் நடுவில். இருவருமே அதை உணராது போக ஹாரன் ஓசை ஒன்று கேட்ட நொடிதான் சட்டென சுதாரித்த முகிலன் இளவரசியின் கரத்தினை பற்றி இழுத்து தானும் தள்ளி நின்று கொண்டான். இப்போது இருவரும் ஓரமாக நிற்கவே இளவரசியால் சகஜமாக காண முடிந்தாலும் முகிலனால் முடியாது போக அங்கும் இங்கும் உடன் அவளையும் சேர்த்து பார்த்தவாறே நின்றான். நீங்க தான் எங்ககிட்ட வேலை பார்க்குற மேனேஜர் உங்களோட மகனா? யாரென்று முதலில் உறுதியாக அறிந்து கொள்ள நினைத்து கேட்டாள். ஆமா, நான் தான். அப்போ நீங்க தான் என்ன அன்னைக்கு எங்கள் வீட்டில் வச்சு காப்பாத்துனீங்களா? ஆமாங்க. எனக்கு இப்போ கொஞ்சம் வேலை இருக்கு, நான் கிளம்புறேன். ஏனோ தன்னவளிடம் பொது இடத்தில் வைத்து பேச தயக்கமாக இருக்கவே அதைவிட முதல் முதலாக அவளாக வந்து பேசியதில் வெறும் படபடப்பு இருக்க செல்லவே நினைத்தான். ஒரு நிமிஷம் நில்லுங்க ப்ளீஸ். சரிங்க, சீக்கிரம் சொல்லுங்க. ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. நான் ஏதோ ஒரு விரக்தியில் யோசிக்காமல் அப்படி ஒரு முடிவெடுத்துட்டேன். நல்ல வேளை அந்த நேரம் நீங்கள் வந்தீங்க. நீங்கள் மட்டும் வந்து என்னை காப்பாற்றாமல் போயிருந்தா இந்த நேரம் இப்போ உங்கள் முன்னாடி நின்றுக்கிட்டே இருந்திருக்க மாட்டேன். என்னை பெற்றவங்களுக்கு மக இல்லாமே போயிருக்கும் என்று நன்றி கூறி மன்னிப்பு வேண்ட அவள் பட்ட துயரத்தை நினைத்தவனுக்கு அப்படியே அள்ளி அணைக்க கரங்களோ துடித்தது. சரிங்க, இனிமே கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. படிக்கிற புள்ள எப்பவும் எந்த நொடியும் பெற்றவங்களை மட்டும்தாங்க நினைக்கணும். போயிட்டு வரேன் என கூறி தன்மையாக கார்முகிலன் விலகிவிட இளவரசியின் அருகில் தோழிகள் இருவரும் வந்து நின்றனர். அந்த அண்ணன் கிட்ட பேச போறேன்னு சொல்லியிருந்தா நாங்களும் சரின்னு தானே சொல்லியிருப்போம். இறங்குனது விறுவிறுன்னு ஓடுற, நாங்கள் என்னமோ ஏதோ நினச்சி பயந்துட்டோண்டி. Thanks சொன்னேன். சரி வாங்க காலேஜ் போகலாம், நேரமாகுது கூறியவளோ தோழியை அழைத்து கொண்டு அங்கிருந்து சென்றார். டிராவல்ஸ் அலுவலக அறையில் அமர்ந்திருந்த கார்முகிலனுக்கு கை கால்களும் தரையிலே இல்லை. உண்மையிலே தன்னவள் தான் தன்னிடம் வந்து பேசினாளா? ஐயோயோ, மனமே குதித்து கொண்டிருந்தது. கடவுள் இருக்கார்டா முகிலா, இருக்காரு இருக்காரு. அதான் இன்னைக்கு உனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு. ரெண்டு பேரும் கமெண்ட்ஸ் இருக்கு பார்த்தியா? நீயும் பஸ்ல போகணும் விதி, அவளும் பஸ்ல வரணும் விதி. ஐயோ ஐயோ, என் இளவரசி என்கிட்ட பேசிட்டா. அப்படியே கத்த வேண்டுமென உள்ளமோ துடிக்க கரங்களை தேய்த்து கொண்டான். டேய், உன் பைக்குக்கு என்ன பிரச்சனை கேட்டவாறே உள்ள தனஞ்சயன் நுழைய இருக்கின்ற சந்தோஷத்தில் அப்படியே தன் தோழனை கட்டி கொண்டு சுற்றினான். டேய் விடுறா, விடு விடு. எங்க சொல்டா மச்சான், என்ன ரொம்ப சந்தோஷமா இருக்க?
பின்ன இருக்காதா? விட்டத்தை பார்த்தவாறு மேஜையின் மீது அமர்ந்து காதல் பாட்டு பாடவே, ஹெலே உனக்கு பைத்தியம் எதுவும் பிடிச்சு போச்சா என்ன? ஆமாடா பைத்தியம்தான், இது வேற மாதிரி பைத்தியம் என்கவே, ஒழுங்கா வேலையை பார்க்குற வழியை பாரு, உன் கனவெல்லாம் ராத்திரி போய் வச்சுக்கோ, கேட்டதுக்கு வேற பதில் இன்னும் காணும். புலம்பியவாறு இருக்கையில் அமர சிறிது நேரம் சென்ற பின்னே தான் நினைவுலகத்திற்கு வந்து வேலையில் இறங்கினான். என்னடா கேட்டா? அது சரிதான், உன் பைக் எங்க? அதுவா ரிப்பேர் ஆச்சுடா. நேற்று நைட்டு பெஞ்ச மழையில நல்லா நினச்சி ஸ்டார்ட் ஆகவே இல்லை, எதிர்பார்க்காம எல்லாமே நடந்து போச்சு என்றதும் சட்டென தனஞ்சயனுக்கு தங்களின் இதழ் முத்தம்தான் நினைவு வந்தது. இப்போ எதுக்கு நீ இதை சொல்கிற எதிர்பார்க்காம நடந்ததுன்னு? நேற்று பெஞ்ச மழையில சொன்னேன்டா, இப்படியே தினமும் வந்தால் நல்லா தான் இருக்கும். அதுவும் ராத்திரி வந்தால் பகலில் எல்லாரும் அவங்க அவங்களோட வேலையை பார்க்க வேலைக்கு போயிடுவாங்க என்று தன் போக்கில் சந்தோஷமாக முகிலன் பேசிக்கொண்டே செல்ல தித்திப்பான தருணத்தை மீண்டும் அசை போட்டான் தனஞ்சயன். முகிலன் சொல்வது போல் தினமும் மழை வந்தால் பின் தன்னிலை ஒரு நாளைக்கே தன்னை கட்டுப்படுத்த முடியாது அவளிடம் வெளிக்கொட்டி விட்டாயிற்று. இதில் தினமும் என்றால் அவ்வளவுதான். தலையை செலுப்பிக் கொண்டு வேலையை பார்க்க ஆரம்பித்தான். மாடியிலிருந்து கீழே இறங்கி வந்த ஆதினி சமையல் கட்டிற்கு செல்ல அங்கே அவளின் மாமியார் வேலை பார்த்து கொண்டிருப்பதை கண்டாள். அத்தை, என்ன நீங்கள் தோட்டத்தில் இருக்காம இங்கே இருக்கீங்க? தோட்டத்தில் எந்த வேலை இல்லையேம்மா மருமகளே. நேற்று நைட்டு அவ்வளோ பெரிய மழை பெஞ்சதில்ல, தண்ணி தேங்கி இருக்கும்ல அத்தை. அதைத்தான் தனஞ்சயன் காலையில் வாய்க்கால் வெட்டிட்டு வெளியேற்றிட்டானே. ஓ அப்படியா, சரித்த, எதுவும் காய் வேணுமா? போய் பறிச்சுட்டு வரட்டுமா? அதெல்லாம் எதுவும் வேண்டாம்மா, மல்லிகைப்பூ தான் ரொம்ப பூத்துருக்குன்னு காலையில் உன் புருஷன் சொல்லிட்டு போனா. இன்னைக்கு மழை வந்தால் அம்புட்டு வீணாக போகும், நீ அதை மட்டும் போய் கொஞ்சம் பறிச்சுட்டு வந்துரு, சாயங்காலம் போல் உட்காந்து கட்டிடுறேன். சரிங்க அத்தை என்றவளோ அங்கிருந்த ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு பின்னே சென்றாள். அளவுக்கு அதிகமாக ஒரு நீர் கூட தேங்காது வாய்க்கால் வெட்டிவிட்ட கணவனின் செய்கையை எண்ணி மெச்சிக்கொண்டாள். வாய்க்காலின் அருகே ஒரு சிறு குச்சியால் திடீரென தன் பெயர் சிகதியில் எழுதியிருக்கவே உற்று பார்த்தவளுக்கு கணவன் வேலை என்று புரிந்தது. மனம் இலக அதனை கண்டு புன்னகை பூத்தவளுக்கு தன் பெயரை அவன் எழுதியதையே மீண்டும் மீண்டும் கண்டாள். அவன் கொடுத்த இதழ் முத்தமும் நினைவு வர, நான் தான் இந்த உலகத்திலே இல்லை சரி, அவங்களுமா இல்லை, எதுக்காக அப்படி பண்ணாங்க? பொண்டாட்டிங்கிற உரிமையா இல்லை அவங்களுக்கு என்னை பிடிக்குமா? பிடிச்சா ஒரு வார்த்தை கூட என்கிட்ட சொல்லவே இல்லையே. ஒருவேளை அந்த சூழ்நிலை தான் அவங்கள அப்படி பண்ண வச்சதோ? எதையுமே வெளிப்படையாக பேச மாட்டேங்கிறாங்களே தனக்குள்ளே நினைத்து கொண்டு பூவினை பறித்தாள் ஆதினி. நன்றி.